Hi all, welcome to Cooku Kutty-Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, கன்னியாகுமரி நாகர்கோவில் சைடில் செய்கிற மீன் குழம்பு ரெசிபி தான். இந்த குழம்பு செய்கிறதுக்கு மெயினான இன்க்ரீடியன்ட் என்னென்னா தேங்காய் தான். தேங்காய் தான் இதுக்கு மெயினான இன்க்ரீடியண்ட்டு. நம்ம மற்ற குழம்பு செய்கிற மாதிரி ஆயில் ஊற்றி இதை வதக்கணும் தாளிக்கணும் அப்படிலாம் எந்த அவசியமும் இல்லை. ஃபைவ் மினிட்ஸ் வேலை தான் இதுக்கு. குழம்பு ஈஸியாக ரெடி ஆயிரும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இன்றைக்கி நான் அந்த மீன் குழம்பு செய்கிறதுக்கு அரை கிலோ வந்து கண்ணாடி பாறை மீன் எடுத்திருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்றைக்கி தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம இந்த குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மசாலாவுக்கு ஒரு முழு தேங்காயில் அரை முறி தேங்காய் மட்டும் நான் இன்றைக்கி துருவி எடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ நான் தேங்காய் துருவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த தேங்காவை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு அஞ்சு ஆறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், இதெல்லாம் சேர்த்து மிக்சியில் நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம் இதை. ஓகே, நான் இப்போ இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சா போதும். இந்த தேங்காய் வந்து திரு திருன்னு இருக்கக்கூடாது, நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ஓகே, இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு புளி கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். இது நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இந்த புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம மற்ற ஏரியா குழம்பு அளவுக்கு இது ரொம்ப புளிப்பாக இருக்காது, மீடியமாக தான் இருக்கும் புளிப்பு டேஸ்ட்டு. ஓகே, இப்போ இந்த ரெடி பண்ண புளி கரைசலை ஒரு சைடில் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தை நம்ம இடித்து எடுத்துக்கலாம். அஞ்சு இல்லைன்னா பத்து சின்ன வெங்காயத்தை நம்ம இடித்து எடுத்துக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் நம்ம ஆல்ரெடி மிக்சி ஜாரில் நம்ம அரைக்கிற மசாலா அரைக்கிறப்பவும் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து இடித்து சேர்த்துக்கிறது வந்து இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும், வெங்காய வாசனை. அதுக்காக ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தை ஒரு எல்லாம் நல்லா இடித்து எடுத்திருக்கேன். ஓகே, இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு மொத்தமே அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். அடுப்பில் நம்ம கொதிக்க வைக்கிறது ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வைப்போம். மற்றபடி நமக்கு குழம்பு செய்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். இப்போது ஒரு மண் சட்டியில், மீன் குழம்புனாலே நம்ம வந்து மண் சட்டியில் தான் செய்வோம். இப்போ ஒரு மண் சட்டியில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா, இடித்து வச்சுருந்த அந்த வெங்காயம், ஒரு தக்காளி, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, அப்புறம் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு ஏழு எட்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதில் பச்சை மிளகாய் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் பச்சை மிளகாய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கங்க. ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளிக்கரைசல் இருக்குல்ல, அதுவும் இது கூடவே சேர்த்துக்கலாம். உப்பு வந்து தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நம்ம மற்ற ஏரியாலெல்லாம் மீன் குழம்பு செய்கிறப்போ குழம்பு நல்லா கொதித்த பிறகு தான் மீனை சேர்ப்போம். அது மாதிரி மீனை போட்டு கரெக்டாக பத்து நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடுவோம். ஆனால் நாகர்கோயில் கன்னியாகுமரி சைட் ஃபிஷ் கறியில் நம்ம மீன் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து எல்லாமே மிக்ஸ் பண்ண பிறகு தான் ஸ்டவ் ஆன் பண்ணி மண் சட்டியே அடுப்பில் வைப்போம்.
ஓகே, நம்ம இப்போ புளிக்கரைசல் எல்லாமே சேர்த்துட்டோமா. இப்போ இந்த மசாலாவை, இதுதான் ரொம்ப மெயினான ஸ்டெப். என்னென்னா, நம்ம வந்து கையிலேயே இதை நல்லா ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். இந்த பச்சை மிளகா, தக்காளி எதையுமே நம்ம வதக்கலை, அதனால நம்ம வந்து கையிலேயே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இதுதான் ரொம்ப வாசனையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம மீனே ஃபஸ்ட்டே சேர்க்குறனால எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், மீன் வந்து உடஞ்சி போயிருமா அப்படின்ட்டு. நமக்கு மீன்லாம் உடையாது. சால மீன், நெத்திலி அதுன்னா மட்டும்தான் லைட்டாக அந்த உடையிற மாதிரி இருக்கும். ஆனால் கரையெல்லாம் செய்யாது மீன், அந்த முள்ளோட தான் இருக்கும். ஏன்னா நம்ம லோ ஃப்ளேமில் தான் வைப்போம். அது மாதிரி நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி குழம்பு கொதித்த பிறகு நம்ம கரண்டி போட்டு கிண்டவே மாட்டோம். அதனால இது வந்து மீன் உடையெல்லாம் செய்யாது, நீங்கள் பயப்படாமல் செய்யலாம். இப்போ குழம்புக்கு கூட ஒரு கப் தண்ணி சேர்த்துட்டு நான் மீனை இது கூடவே சேர்த்துட்றேன். இப்போ வரை நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணலை. இந்த கண்ணாடி பாறை மீன் அரை கிலோ க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூடவே சேர்த்தாச்சு. ஓகே, இப்போ மீன் குழம்புக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ தான் நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி மண்சட்டி எடுத்து அடுப்பில் வைக்கிறோம். நீங் நம்ம மற்ற குழம்பு செய்கிறப்ப குழம்பு மிளகாத்தூள் செய்வோம், மற்ற மீ சைடு மீன் குழம்புலலாம். இதில் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்க்க மாட்டோம். எல்லாமே தனித்தனியாக தான் மஞ்சள் பொடி, சில்லி பவுடர், மல்லித்தூள் எல்லாமே நம்ம தனித்தனியாக தான் சேர்த்துப்போம். இப்போ குழம்பு ந வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நல்லா கொதிச்சு வருது. இந்த குழம்பு வந்து கொதிச்சு இப்போ நுர பொங்கி வருதுல, இந்த டைமில் தான் இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு கருவேப்பிலை சேர்க்கல, இப்போ கருவேப்பிலை சேர்த்து இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து குழம்பு கொதிச்சு நுர பொங்கி வரப்போ நம்ம வந்து இதை கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணவே கூடாது. ஒரு துணி வச்சு நம்ம சைடு ரெண்டு சைடும் பிடிச்சி அப்படியே தான் மிக்ஸ் பண்ணி விடணுமே தவிர கையை வச்சே ஆட்டி விடணும், கரண்டி போடக்கூடாது கண்டிப்பாக. அப்படின்னா மீன் நமக்கு வந்து பிஞ்சு போயிடும். அதனால நம்ம கரண்டி போடாமல் இந்த மாதிரி ரெண்டு சைடும் ஒரு துணி வச்சு பிடிச்சி லைட்டாக அப்படியே ஆட்டி விடலாம். இப்போ நமக்கு குழம்பு கொதிச்சதுமே இதை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் இனி வந்து நம்ம கொதிக்க வைக்கணும். மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து கொதிக்க வச்சுட்டு அப்புறம் லோ ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க வைக்கணும். அவ்வளோதான், நமக்கு மீன்லாம் உடையாது, குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஆயில் சேர்த்துக்க வேணாம். நீங்கள் வெயிட் லாஸ்க்கு யார் ட்ரை பண்ணுறீங்கனாலும் எல்லாருக்குமே இது ரொம்ப ஹெல்த்தியான மீன் குழம்பு தான். ஏன்னா இதில் நம்ம ஆயில் எதுவுமே சேர்த்துக்க மாட்டோம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மீன் குழம்பு. ஓகே, இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு ம வெந்தயம் மட்டும் தாளித்து இது கூடவே சேர்த்துக்கோங்க. இன்னும் டேஸ்ட் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும் கடுகு வெந்தயம் தாளித்து சேர்க்குறப்போ. நீங்களும் இந்த வாரம் சண்டே இந்த மாதிரி மீன் குழம்பு கன்னியாகுமரி ஸ்டைலில் மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you friends.